என்னும் தெய்வக்கலை மூலமாக என்னை அங்கீகரித்து ஆதரிக்கும் அன்பு நேயர்களுக்கு இனிய வணக்கம்ங்க ராசிக்கு இந்த பதிவு மூலம் அப்படி என்னதான் சிறப்பா இருக்கு அப்படிங்கிறத பாக்குறதுக்கு முன்னாடி எம்பெருமான் முருகப்பெருமானின் ஆசிர்வாதம் உங்களுக்கு முழுமையாக கிடைக்க நான் சொல்லும் மந்திரத்தை நீங்களும் மூன்று முறை சொல்லிக்கிட்டே உங்களால முடிஞ்சதுன்னா கமெண்ட் பாக்ஸ்ல ஒரு முறை கமெண்ட் பண்ணுங்க ஓம் முருகா போற்றி ஓம் முருகா போற்றி ஓம் முருகா போற்றி என்னை படைத்து உன் மக்களுக்கு சேவை செய்ய அனுப்பிய கந்தா கடம்பா கதிர்வேலா என் ஜோதிடம் பழிக்க மனதார பாதம் தொட்டு வணங்குகிறேன் தினமும் உங்களுக்கு கிரகநிலை மாற்றத்தால் வரக்கூடிய சுப பலன்களை அறிய கட்டாயம் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டன் அப்புறம் ஆழ்ந்த ஆப்ஷன் இருக்கும் அதையும் கொடுத்து வைங்க ஒவ்வொரு பதிவும் உங்களைய வெற்றியடைய வைக்க வேண்டும் அப்படிங்கிற எண்ணத்துல தான் போடுறோம் உலகெங்கிலும் உள்ள மீனராசி அன்பு சொந்தங்களே மீனராசினா என்னங்க மீன் சின்னம் இல்லையா மீன் தண்ணீர் இருக்கு சரிங்களா அதுக்கு வந்து தாகம் எடுக்குதா அது அழுகுதா அது சிரிக்குதா அதனுடைய உணர்ச்சிகளை வெளிக்காட்ட முடியாம ஒரு வாழ்க்கையை வாழுது இல்லையா அதே போலதாங்க மீனராசிக்காரங்களும் தன்னுடைய உணர்ச்சிகளை வெளிக்காட்ட முடியாத அளவுக்கு தான் ஒரு மாதிரி எல்லாத்தையும் மறைத்து வைத்து வாழ வேண்டியதா இருக்கு காரணம் நம்ம நம்மளுடைய கஷ்ட நஷ்டங்களை வெளியே சொன்னா யாருமே தாங்க மாட்டாங்க அதாவது தன்னுடைய குடும்ப பாரத்தை வெளியே காட்டாம தன் குடும்பத்தாருக்கு நல்லது கெட்டதை பார்த்து பக்குவமா செஞ்சுக்கிட்டு இருப்பீங்க ஆனா உள்ளுக்குள்ள உங்களுக்கு ரத்த களறி ஓடிக்கிட்டு இருக்கும் ரத்த கண்ணீர் தான் வடிச்சுட்டு இருப்பீங்க வெளியில இருக்கவங்களுக்கு ஆமா அவங்களுக்கு என்ன அழுகிறதுக்கான வாய்ப்பு இருக்கா என்ன நல்ல ஜெகஜோதியா இருக்காங்க நீங்க சொல்றது உண்மைதாங்க தான் இருக்கோம் நாங்களே எரிஞ்சுக்கிட்டு இருக்கோம் ஓகேங்களா உள்ளையும் எரியுது வெளியிலையும் எரியுது அப்படிங்கிற அளவுக்கு எவ்வளவுடா பிரச்சனை நாங்களும் சமாளிக்கிறது போதாத எல்லாம் கட்டி இழுக்கிறாங்க அசிங்கப்படுத்துறதுக்கும் அவமானப்படுத்துறதுக்கும் என்னுடைய உழைப்பை சுரண்டுவதற்கு இல்லையா மீனராசிக்காரங்களே சோ இப்படி நாளும் பொழுதும் நமக்கு எப்படி ஓடுது கஷ்டத்திலையும் நஷ்டத்திலையும் கண்ணீர்லயுமே இப்படியே போகுது இது எல்லாத்துக்கும் காரணமா நம்ம என்ன பண்றோம் அப்படின்னா போங்கடா யாரும் தேவையில்லை ஆமா இப்படிதான் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம நம்மளுடைய கோபங்களை வந்து வெளிக்காட்ட வேண்டிய சூழல் வந்துருச்சு இப்ப எல்லாரும் கோபக்காரங்களா பார்க்கறாங்க ஆனா நமக்கு மட்டும்தான் தெரியும் நமக்கும் ஆசாபாசங்கள் எல்லாமே இருக்கு ஆனா நமக்கு இவங்களை போல நடிக்க தெரியாது இல்ல இருக்கிறது இருக்கிறதுபடி உள்ளது உள்ளபடி வெளிக்காட்டுறதுல மீனத்தை வந்து யாருமே பிடிக்கிறதும் கிடையாதுங்க சொல்ல போனா உசுருக்கு மேல குடும்பத்தை நேசிப்பாங்க அப்பா அம்மா கூட பிறந்தவங்க அவங்களுக்காக என்ன வேணா செய்ய துணிஞ்சவங்க தன்னுடைய ஒட்டுமொத்த வாழ்க்கையுமே தியாகம் செய்யறதுக்குமே ரெடியாக தான் இருக்கீங்க ஆனால் யாருமே உங்களை இது நாள் வரைக்கும் புரிஞ்சிருக்க மாட்டாங்க இனி புரிஞ்சுக்கிறதுக்கும் வாய்ப்பே கிடையாதுங்க இப்போ என்னங்க பண்றது நானும் இப்படியே கஷ்டப்படட்டுமா என் தலையெழுத்து இவ்வளவு தானே அப்படின்னு யோசிச்சிங்கன்னா அதுவும் கிடையாது இவ்வளவு கஷ்டப்படக்கூடிய உங்களுக்கு எப்படிங்க நல்லது வராம போகும் அதுவும் குருவ அதிபதியா கொண்டவங்க நீங்க நாங்க ஜோதிட ரீதியா என்ன சொல்வோம்னாக்கா குரு மங்கள காரகன் குரு பார்க்க கோடி நன்மைன்னு சொல்லிக்கிட்டு இருக்கோம் அவரை அதிபதியா வச்சுக்கிட்டு உங்களுக்கு பலன் இல்லைனா எப்படிங்க சோ இப்படி நான் சொன்ன இவ்வளவு நேரம் நீங்க படக்கூடிய கஷ்டங்களுக்கு எல்லாத்துக்கும் பலன் தரக்கூடிய வகையில குறிப்பா இனி வரக்கூடிய நாட்கள்ல இருந்து உங்களுக்கு நல்ல காலம் ஸ்டார்ட் ஆகுதுன்னு சொல்றேன் எப்படிமா சொல்ற எங்களுக்கு என்னதான் நல்லது நடக்க போகுது வருத்தப்படாதீங்க இப்போ நீங்க வருத்தப்பட்டு யோசிச்சா கூட இந்த பதிவை பார்த்து முடிக்கிறப்ப உங்களுக்கு ஒரு தன்னம்பிக்கை வந்துடும் நடக்க போறதை தான் நம்ம சொல்ல போனோம் இப்ப உங்களுக்கு யோகம் வந்து வேலை செய்துன்னு நான் சொல்றேன் யோகம்னா என்ன இருநூறு ஆண்டுகளுக்கு பிறகு கேந்திர திருஷ்டி யோகம் மீனத்திற்கு தெய்வ பலத்தை கொண்டு வந்து சேர்க்குதுன்னு சொல்றேன் இந்த கேந்திர திருஷ்டி யோகம்னா ஃபர்ஸ்ட் என்ன அதாவது யோகத்தின் பார்வை நவ கிரகங்களுடைய தலைவன்னு சொல்லக்கூடிய சூரிய பகவானும் உங்களுடைய அதிபதியான மங்களக்காரகன் குரு பகவானும் நேருக்கு நேரா தொண்ணூறு டிகிரி பார்வையை பார்க்கிறாங்க சோ இதன் காரணமா உங்களுக்கு அதிர்ஷ்டம் உயிர்ப்பிக்க யோகம் இந்த கேந்திர திருஷ்டி யோகம் வேலை செய்ய போகுதுங்க இப்போ இத பத்தி நம்ம தெளிவா பார்க்கலாங்க பொதுவா மீனராசிக்காரங்க அமைதியா இருந்தீங்க ஆனா இப்போ பிரபஞ்சமே உங்களுடைய குரலை கேட்க போகுது அந்த அளவுக்கு உங்களுடைய வாழ்க்கையில நிறைய விஷயங்களை சாதிச்சு காட்ட போறீங்க என்னெல்லாம் நினைச்சீங்களோ அது எல்லாமே இப்ப அற்புதமா வேலை செய்ய போகுது அடடா இது நம்ம ராசிடா அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு நீங்க சந்தோஷமா இருக்க போறீங்க இந்த பதிவு முடிச்சதுக்கு பின்னாடி ஆழமான உற்சாக மூட்டக்கூடிய விளக்கத்தோடு இந்த பதிவு உங்களுக்கு தொடங்குதுங்க சத்தியமா இந்த பதிவு உங்களுக்கு ஒரு தெளிவை கொடுத்துருக்கும் ஒரு தெம்பை கொடுத்துருக்கும் ஓகே இப்ப சூரியன் உங்க ராசிக்கு எட்டாம் வீட்டுல இருக்கார் குரு பன்னெண்டாம் வீட்டுல கேந்திர பார்வையை செலுத்துறார் இது தொண்ணூறு டிகிரி பார்வையுடைய சேர்க்கைன்னு சொல்லிட்டேன் கேந்திர திருஷ்டி யோகம்னு சொல்லிட்டேன் திருஷ்டினா என்னன்னாக்கா கண் தான் ஆனா யோகமான பார்வை நல்லவங்க பார்த்தா அது பார்வை கெட்டவங்க பார்த்தா அது வந்து திருஷ்டி ஓகேவா திருஷ்டி அப்படின்னாக்கா பார்வை கண் திருஷ்டி அப்படிங்கறது வந்து கோளாரானவங்க பார்க்கக்கூடிய பார்வை நம்ம இப்படிதான் பார்த்துட்டு இருக்கோம் ஆனா திருஷ்டி அப்படின்னாவே வந்து பார்வை தாங்க அர்த்தம் இது வந்து என்ன பண்ணுது அப்படின்னாக்கா உங்களுக்கு மறைந்திருக்க கூடிய அதிர்ஷ்டத்தை வெளிக்கொண்டு வரப்போகுது இதுவரைக்கும் சும்மா இருந்த நிலம் கூட இப்ப தங்கமாகும் இப்ப பழைய படத்துல சிவாஜி சார் சொல்லுவார் பாத்தீங்களா என் பையன் சம்பாரிச்சு கொடுத்த பணத்துல ஊருக்கு வெளியே ஒரு வறண்ட இடம் வாங்கி போட்டிருக்கேன் அதுல போய் பொழைச்சுக்கப்பா அப்படின்னு இல்லையா ஆனா அந்த வறண்டு பூமியே நல்லவன் வாங்குறப்ப என்னவா மாறுச்சு அவருக்கு வள கொளிக்க கூடியதா மாறுச்சு இல்லையா அதனாலதான் அவர் முன்னேறி வரார் அதுதான் அந்த படத்துடைய கதைங்க அது போலதாங்க மீனராசிக்காரங்க நீங்க ஏதாவது ஒரு வகையில ஏதாவது ஒரு விஷயத்துல முதலீடு பண்ணியிருப்பீங்க அது வந்து இப்ப பல மடங்கு உங்க கை மேல பலன் கொடுக்க போகுது உங்ககிட்ட பணம் வாங்கியிருப்பாங்க கொடுக்காம கூட விற்றுப்பாங்க நீங்க அதை கேட்டு கேட்டு பார்த்து கூட விற்றுப்பீங்க ஆனா இப்ப வட்டி முதலுமா திருப்பி கொடுத்தா எப்படி இருக்கும் இது வரைக்கும் இந்த யோகம் உங்களுக்கு எப்படி பலனை கொடுக்க போகுதுன்னு நான் சொல்றேன் தெளிவா கேட்டுக்கோங்க ஒருத்தவங்க கிட்ட ஒரு பல லட்சம் கொடுத்துட்டீங்க அவங்க கிட்ட கேட்டு கேட்டு நீங்க சலிச்சு விட்டுட்டீங்க அந்த பல லட்சம்ங்கிறது பல கோடி உங்க கைக்கு வந்தா எப்படி இருக்கும் வட்டி முதலுமா உங்க உழைப்புக்கேற்ற பலனோடு சேர்ந்து தரக்கூடிய யோகமாக தான் இந்த கேந்திர திருஷ்டி யோகம் இப்ப புரிதாசோ மீன ராசிக்காரங்க இதுவரைக்கும் பட்ட கஷ்டம் என்ன உங்களுடைய மறந்த கனவுகள் நீங்களே வந்து பார்த்தீங்கன்னா கனவு கண்டிருப்பீங்க அந்த கனவுகள் எல்லாம் வந்து இப்ப கை விட்டுருப்பீங்க அந்த கனவுகளை எல்லாமே மீண்டும் உயிர்ப்பிக்க கூடிய நேரம் எப்ப பார்த்தாலும் கஷ்டப்பட்டிருப்பீங்க மன இருந்திருப்பீங்க நீங்க நம்பிக்கை எல்லாம் உங்களை ஏமாத்தி இருப்பாங்க உறவுகள் எல்லாம் அசிங்கப்படுத்தி அவமானப்படுத்தி ஒதுக்கி வச்சிருப்பாங்க வேலை இருந்தும் நிம்மதி இல்லாம இருந்திருப்பீங்க உடல் சோர்வா இருந்திருப்பீங்க ஆன்மீகத்தில் குழப்பமா இருந்திருப்பீங்க என் கடவுள் மீது நம்பிக்கை இல்லாம கூட இருந்திருப்பீங்க ஆனா இப்ப சொல்றங்க இது எல்லாமே பிரபஞ்சத்தால் உங்களுக்கு கொடுக்கப்பட்ட ஒரு பயிற்சி தான் இப்ப ஒரு பப்ளிக் எக்ஸாம் படிச்சுட்டு இருக்கோம் ஓகேங்களா இல்லை ஒரு அரசாங்க உத்தியோகத்துக்கு படிச்சுட்டு இருக்கோம் அந்த எக்ஸாம் எழுத போறதுக்கு முன்னாடி வீட்டில் நிறைய டெஸ்ட் எல்லாம் போட்டு போட்டு பார்ப்போம் இல்லையா ஸோ அந்த பயிற்சி நமக்கு என்ன பண்ணுது வேலையை வாங்கி கொடுக்குது உயர்ந்த பதவிகளை வாங்கி கொடுக்குது இல்லையா அதிக மதிப்பெண்களை பெற்று நம்மளை வந்து உயர்த்தி வைக்குது இல்லையா அது தான் இது நாள் வரைக்கும் நீங்க பட்ட கஷ்டங்கள் எல்லாமே இப்போ உங்களுக்கு அதிர்ஷ்டமாக வேலை செய்ய போகுது கை மேல் பலன் வரப்போகுது உங்கள் பயிற்சி எல்லாமே இப்போ உங்களுக்கு வெற்றி உங்கள் யோகம் இந்த யோகம் வந்து வாழ்க்கை எப்படி மாற்றும் தெரியுங்களா அது புதிய துவக்கம்னு சொல்லுதுங்க குரு உங்களுக்கு பன்னெண்டாம் வீட்டுல இருந்து அறிய வெளிநாட்டு வாய்ப்புகள் புதிய தொழில் தொடங்கக்கூடிய திட்டங்கள் ஆன்மீகத்துல உயர்வு இந்த மூன்றையுமே சேர்த்து தரப்போறார் அது போல சூரியனுடைய பார்வை உங்களுடைய விருப்ப சக்தியை வில் பவர்னு சொல்லுவாங்க இல்லையா முடியாதது ஒண்ணுமே இல்ல அந்த ஒரு நிலையை உங்களுக்கு கொடுக்க போகுது நீங்க நினைச்சதெல்லாம் இப்ப நடந்தே தீரும் எப்படிங்க நடந்தே தீரும் நடக்கலாம் அப்படின்னுலாம் நான் சொல்ல கிடையாதுங்க நடக்கும் பவர்ஃபுல்லா சொல்றேன் நெருப்பு மாதிரி வேலை செய்ய போறேன் அதே போல மன அமைதி ஆன்மீக ஒளி இந்த யோகம் உங்களுக்கு குருவின் ஆன்மீக ஒளி கொடுக்குது பல மீனராசிக்காரங்களுக்கு தியானம் தெய்வ சிந்தனை யோகா பயிற்சி இதெல்லாம் நீங்க தொடங்குறதுக்கு நல்ல நேரம் இது வந்து ஆன்மாவின் உன்னத விழிப்பு ஓகேவா இதோட பொருளாதார நிலையில உயர்வை பார்ப்பீங்கன்னு சொல்றேன் பழைய கடன்கள் குறையும் புதிய வருமான வாய்ப்புகள் திறக்கும் பங்கு சந்தை தங்கம் நிலம் இது போன்ற முதலீடுகள்ல லாபம் வரப்போகுது வெளிநாட்டு தொழில் வாய்ப்பு மிக வலிமையா இருக்கு நீங்க தவறுதலா எடுத்த முடிவு கூட இப்ப வந்து உங்களுக்கு சாதகமாக மாறும் நிச்சயமா பலன் இருக்குங்க என்ன நினைக்கிறீங்களோ அது நடக்கும் உங்க நல்ல மனசுக்கு நீ நடக்கிறது எல்லாமே நல்லதாகவே நடக்கும் அதே போல தொழில் உத்தியோக உயர்வு அரசு வேலை செய்யறவங்களுக்கு பதவி உயர்வு பாராட்டுகள் கிடைக்கும் தனியார் தொழில வேலை பார்க்கறீங்களா புதிய வாய்ப்புகள் உண்டு தொழில் தொடங்க நினைச்சவங்களுக்கு திடீர் ஆதரவு கிடைக்கும் இதுல வெளிநாட்டுல வேலை செய்யற மீனராசிக்காரர்களுக்கு அடுத்த ஏழு மாதம் அதிர்ஷ்ட காலம்ங்க இதை அடுத்து குடும்ப அமைதி உருவாளுடைய பந்தம் எப்படி இருக்குன்னா முன்னாடி ஏற்பட்ட பிரிவு மனக்கசப்பு இப்ப எல்லாமே மெல்ல மெல்ல சரியாகுதுங்க நீண்ட நாள் முயற்சி செய்த திருமண யோகம் இப்ப சாத்தியமாகுது மீனராசி ஆண்களாருங்க பெண்களாருங்க இல்லாம ஆல்ரெடி திருமணம் ஆயிடுச்சு டிவோர்ஸ் ஆயிடுச்சு மறுமணத்துக்கு வரன் பார்த்துட்டு இருக்கேன் என்னுடைய வாழ்க்கை துணையை நான் இழந்துட்டேன் சோ அதனால மறுமணத்துக்கு வரன் பார்த்து அப்படின்னா கூட சரிங்க தடைபட்டுட்டே இருக்குன்னு சொன்னீங்களா திருமண யோகம் இப்ப நிச்சயமா நடக்குங்க கண்டிப்பா கெட்டி மேல சத்தம் உங்க வீட்டுல கேட்கும் மங்களம் உண்டாகுது அது போல பிள்ளை பாக்கியத்துக்காக காத்துட்டு இருந்தவங்களுக்கு மகிழ்ச்சி தரக்கூடிய செய்திகள் வரும் குடும்பத்தில் நீங்க அறிவு குரு போல மதிக்கப்படுவீங்க குடும்பத்தில் இருக்கவங்க எல்லாருமே என்ன பண்ணணும் ஏது பண்ணணுங்கிறத உங்ககிட்ட ஆலோசனை கேட்டுதான் செய்வாங்க அந்த அளவுக்கு உங்களுக்கு வீட்டில் மேன்மை இதோட இந்த யோகத்துடைய பலன்கிறது ஆண்களுக்கும் பெண்களுக்கும் தனிப்பட்ட பலன்களை சொல்ற நோட் பண்ணிக்கோங்க மீனராசி ஆண்களுக்கு இந்த யோகம் தொழில முன்னேற்றம் பயணங்கள்ல பலன் பண லாபம் கொடுக்குது வெளிநாட்டு வாய்ப்புகள் மிக அதிகம் தொழில் தொழிலுக்காக இருக்கலாம் இல்ல உத்தியோகத்துக்காக இருக்கலாம் இல்ல நீங்க ஏதாவது ஏற்றுமதி இறக்குமதி ஏதாவது ஒரு விஷயத்துக்காக வெளிநாட்டு வாய்ப்புகள் மிக சிறப்பாக இருக்கு தன்னம்பிக்கை அதிகமாகுது ஆளுமை திறன் உயருது பதவி உயர்வு சம்பள உயர்வு இது போன்ற நல்ல பொருளாதார நிலையில முன்னேற்றம் எல்லாம் கிடைக்க போகுது தாமதமான திருமணங்கள் இப்ப நடந்தே தீரும் மீனராசி நான் சொல்றது ஒன்னே ஒண்ணுதான் நடந்தே ஆகணும் ஓகேவா அதே போல பெண்களுக்கு குருவுடைய பார்வையினால உடல் ஆரோக்கியம் மன அமைதி பாசம் அதிகமாகுது வீட்டுல சந்தோஷம் குழந்தை பாக்கியம் கலை கல்வி சேவை ஆன்லைன் பிஸ்னஸ் எல்லாத்துலேயுமே மீனராசி பெண்கள் வளர்ச்சி நிச்சயமாக பார்க்க போகிறீங்க அதே போல் மீனராசி விவசாயிகள் கூலி வேலை செய்கிறவங்களுக்கு அதே போல் அரசியல்வாதிகளுக்கு விவசாயிகளை பொறுத்த வரைக்கும் நீண்ட நாள் பஞ்சம் தீரப்போகுதுங்க மழை மண் இரண்டுமே உங்க பக்கம் அரசாங்க உதவி கிடைக்கும் புதிய கருவிகள் கிடைக்கும் அதே போல கூலி வேலை செய்யறவங்களுக்கு நிரந்தர வேலை வாய்ப்பு சம்பள உயர்வு மேல் அதிகாரிகளுடைய கவனத்திற்கு நீங்க வருவீங்க அதே போல அரசியல்வாதிகளுக்கு மக்கள் கிட்ட ஆதரவு பெருக எதிரிகள் அமைதியாக மாற போறாங்க நீங்க பேசுற வார்த்தை அறிவுரையாக எல்லாரும் கேட்பாங்க மேலிடம் உங்ககிட்ட ஆலோசனையை கேட்கும்னு வச்சுக்கோங்களேன் நீங்கள் எதிர்பார்த்த பொறுப்புகளும் பதவிகளும் கிடைக்கும் இதோட மீனராசி மாணவர்கள் போட்டி தேர்வுக்கு தயாராகிறவங்களுக்கு சிந்தனையில் தெளிவு அதிகமாகுது குரு உங்கள் நினைவாற்றலை கூர்மையாக்குறார் அரசாங்க தேர்வுகள் உயர்கல்வி வெளிநாட்டு ஸ்காலர்ஷிப் இது எல்லாத்துக்கும் இப்போ நல்ல நேரம்ங்க எழுதுகிற ஒவ்வொரு விடை சொல்லும் உங்களுக்கு வெற்றியோட முடியும் நீங்கள் எழுதுனீங்க அப்படின்னா அதில் வெற்றி நீங்கள் எழுதுற எல்லாமே எல்லா எக்ஸாம்ஸுமே நீங்கள் பாஸ் ஆகிடுவீங்க கண்டிப்பாக நீங்கள் நினச்ச பதவிகள் கிடைக்கும் அதே போல் நட்பு உறவு இதில் கவனிக்க வேண்டிய விஷயங்கள் என்னன்னா பழைய நட்பு பாசம் மீண்டும் வரும் ஆனா யாருமே நம்ப கூடாதுங்க யார் சொல்றதையுமே கேட்க கூடாது ஒரு முடிவு எடுக்கணும் அப்படின்னா கூட அது உங்களுடைய புத்திக்கு எட்டுனதாகவும் உங்களுடைய அனுபவத்துக்கு தகுந்த மாதிரியும் இருக்கணும் ஓகேவா அடுத்தவங்க சொல்லி ஒரு விஷயத்துல நீங்க இறங்கினீங்கனாக்கா அது என்னைக்கும் மீனத்திற்கு ஒர்க் அவுட் ஆகாதுங்க குரு ஆதரவா இருக்கிறதுனால அன்பு உண்மையா இருந்தா அது நிலைக்கும் புதிய உறவு தொடங்குறதுக்கு முன்னாடி ஆலோசனை ரொம்ப அவசியம் அது ஃப்ரெண்ட்ஸா இருக்கலாம் இல்ல தெரிஞ்சவங்களா இருக்கலாம் யாரா வேணா இருக்கலாம் புதுசா பழக்க வழக்கம் வைக்கிறீங்க பல விஷயங்கள்ல உங்களுடைய பொருளாதார விஷயங்கள்ல ஒன்னு கொடுக்கறது ஒன்னு வாங்கறது இப்படி எதுவுமே இருக்க கூடாது பணத்தை நீங்களும் கொடுக்க கூடாது நீங்களும் வாங்க கூடாது அதே போல மீனராசிக்காரங்களுக்கு இந்த நேரங்கள வரக்கூடிய பணத்தை எந்த விஷயங்களை முதலீடு பண்ணணும் பணம் பத்தின ஆலோசனை சொல்றேன் கேட்டுக்கோங்க வீட்டுல வைக்கக்கூடிய தெய்வ படம் குரு பகவானுடைய படம் அல்லது குரு மஞ்சள் நிறத்தை அதிகமா பயன்படுத்துங்க இப்ப வீட்டுக்கு வந்து கலர் அடிக்கிறீங்க அப்படின்னா கூட மஞ்சள் நிறத்தை பயன்படுத்துங்க அதே போல ஒவ்வொரு வியாழக்கிழமையும் உபவாசம் இருந்து அதாவது விரதம் இருந்து குரு பகவானுக்கு மஞ்சள் வஸ்திரம் சாற்றி மஞ்சள் கொண்ட கடலையே மாலை கட்டி போட்டு நெய்தீபம் ஏற்றி வழிபாடு செய்ய செல்வத்தை ஈர்க்கும் அதே போல முதலீடு செய்யறதுக்கு இது நல்ல நேரமா இருக்கு ஆனா அதுக்கு தகுந்தாற் போல ஆலோசனை எடுத்துக்கிட்டு தங்கம் நிலம் கல்வி இந்த மூன்றிலுமே மீனராசி முதலீடு பண்றது பல மடங்கு கொடுக்கும் இதோட மனசுக்குள்ள கடந்த சில வருஷமா வெளியே சொல்ல முடியாத கஷ்டம் உள்ளுக்குள்ள அழுதுட்டே இருந்திருப்பீங்க ஒரு நாள் இந்த வாழ்க்கை மாறுமான்னு கூட நீங்க தெய்வத்துக்கிட்ட கேட்டிருப்பீங்க அந்த நாள் வந்துருச்சுங்க இந்த தீபாவளி திருநாளுக்கு அப்புறம் இருந்து எப்படி வந்த ஊர் உலகமும் பட்னாசெல்லாம் வெடிச்சு தீபம் ஏற்றி வழிபாடு செய்வாங்களோ எல்லா இடத்துலயும் வந்துட்டு வெளிச்சமா இருக்குமோ கொண்டாட்டமா இருக்குமோ அது போலதாங்க உங்க வாழ்க்கையிலயுமே நல்ல கொண்டாட்டமா குதூகலமா மாறப்போகுதுங்க நீங்க கூட யோசிச்சிருப்பீங்கச்சா இந்த வாழ்க்கை வாழ்றதுக்கு செத்து போயிடலாம்ப்பா திரும்பவும் பிறந்து வந்தா கூட நமக்கு ஒரு நல்ல வாழ்க்கை அமையுமான்னு கூட தெரியல அப்படியெல்லாம் கூட யோசிச்சிருப்போம் இல்லையா ஆனால் கண்டிப்பா இது மறுபிறவியை தரக்கூடிய காலமா இருக்க போகுதுங்க ஏன்னா இருநூறு ஆண்டுகளுக்கு பிறகு புரியுதுங்களா இது வந்து சாதாரண தீபாவளியா மீனத்திற்கு போகாதுங்க இது உங்க விதியை மாற்றக்கூடிய தீபமாக உங்க வாழ்க்கையில ஏற்றக்கூடிய காலகட்டம் இருநூறு ஆண்டுகளுக்கு பிறகு சூரியனும் குரு பகவானும் இருவரும் ஒரே நேரத்தில் ஒருத்தர் ஒருத்தர் பார்த்துக்கிறது கேந்திர திருஷ்டி யோகம் இந்த யோகம் உங்களுக்கு அதிர்ஷ்டம் திறவுகோளுங்க அதிர்ஷ்டத்தை திறக்கக்கூடிய திறகு அதாவது அதிர்ஷத்துடைய கதவை திறக்கக்கூடிய சாவி மாதிரின்னு சொல்லாங்க மறுபிறவி நீங்க எடுக்கக்கூடிய நேரம் கடந்த வருஷம் எத்தனையோ கஷ்டத்தை நீங்க பார்த்திருப்பீங்க அது எனக்கும் தெரியும் வேலையில தாமதம் மன அழுத்தம் உடல் சோர்வு உறவுகள்ல விலகல் எல்லாத்துலேயுமே கஷ்டம் கண்ணீர் மட்டுமே உங்களுக்கு பரிசா இருந்துச்சு ஆனா இப்போ அந்த கண்ணீர் எல்லாமே வெற்றியை கொடுக்க போகுது ஏன்னா குரு ராசியிலிருந்து அருள் பார்வையை கொடுக்கிறார் சூரியன் உங்களுடைய தன்னம்பிக்கையை தூக்கி வைக்கிறார் இருவரும் சேர்ந்து உங்க வாழ்க்கையை பிரகாசமாக மாற்றுறாங்க இனி வரக்கூடிய நாட்களில் வந்து மீன ராசிக்காரங்க உணரப்போறது என்ன தெரியுமா உங்க மனசு வந்து லேசா இருக்கும் நிம்மதியா இருப்பீங்க ஒரு தெய்வீக குரல் வந்து உங்களை வந்து வழி இருக்கும் அது சாதாரண உணர்வா இருக்காது உங்க ஜாதகத்துல உருவாக கூடிய இந்த கேந்திர திருஷ்டி யோகத்துடைய சக்தி நீங்க காத்திருந்த வாய்ப்பு உழைத்ததுக்கு தெய்வம் இவை மூன்றுமே இந்த யோகம் உங்க வாழ்க்கையில மூன்று பெரிய கதவுகளை திறக்க போகுது ஒன்று அதிர்ஷ்டம் இரண்டாவது செல்வம் மூன்றாவது ஆன்மீக ஒளி இதுக்குள்ளதாக உங்களுடைய உண்மையான பிறவியே ஆரம்பமாக போகுது நீங்க விவசாயியா இருங்க உத்தியோக பணிகள்ல இருங்க வியாபாரியா இருங்க மாணவர்களா இருங்க ஆணாருங்க பெண்ணாருங்க யாராக வேணா நீங்க இருந்தாலும் சரிங்க பார்வை எல்லாத்துக்குமே ஒளியை தரப்போகுது நீங்க வெறும் தீபம் ஏற்றது இல்லைங்க உங்க வாழ்க்கையில ஒளியை ஏத்திக்க போறீங்க குரு சொல்றாரு போதும் தம்பி பா நீ பட்ட கஷ்டம் எல்லாம் போது தூக்கி வைக்கக்கூடிய மீனராசி தெய்வத்தால தேர்ந்தெடுக்கப்பட்ட ராசியா மாறிட்டீங்க இந்த கேந்திர திருஷ்டி யோகம் உங்க வாழ்க்கையில நெருப்பு போல ஒளியை தரப்போகுது தண்ணீர் போல அமைதியை கொடுக்க போகுது பூமி போல நிலைத்த தன்மையை கொடுக்க போகுது காற்று போல சுதந்திர கொடுக்க போகுது நம்பிக்கை வைங்க இது உங்களுடைய காலம் ஒளியின் காலம் இது நாள் வரைக்கும் இப்ப பிரகாசமா சூரிய பகவான் நமக்கு வெளிச்சத்தை கொடுக்க போறார் சொல்ல வந்து ஜோதிட ரீதியான பலன்கள் மட்டுமே வாழ்க்கையில மறுபிறவி யோகத்தினுடைய பலன் சூரியன் அப்படின்னாக்கா ஒளியின் தந்தை தன்னம்பிக்கை அரசியல் அதிகாரம் உயர் சக்தி எல்லாமே அவரோடது தான் இல்லையா அதே போல குரு ஞானத்தின் சின்னம் அதிர்ஷ்டம் செல்வம் தெய்வீகம் எல்லாமே இவரோட பக்கம் இந்த இந்த ரெண்டு ரெண்டு பேரும் அந்த தெய்வங்கள் தரக்கூடிய யோகமும் உங்களுக்கு கேந்திர திருஷ்டி யோகமா வேலை செய்து சொல்ல போனா மகாராஜ யோகம்னு சொல்லாங்க அதிகாரம் பிளஸ் அறிவு உச்ச வெற்றி இப்ப மீனராசி அப்படின்னாவே நாங்கள் ஜோதிடத்துல நீர் தத்துவ ராசின்னு சொல்லுவோம் உணர்ச்சிகளை கருணை ஆன்மீகம் நிறைந்தவங்க நீங்க இந்த யோகத்தினால நீங்க எப்படிப்பட்டவங்க தெரியுமா மனதால உழைப்பவங்க நம்பிக்கை வச்சு வாழ்றவங்க மற்றவங்க கஷ்டத்தை பார்த்தா கண்ணீர் வடிக்கக்கூடியவங்க அதாவது என்ன கேட்டிங்கன்னா மீனராசி நான் தெய்வம்னு கூட சொல்லுவேன் ஏன்னா மற்றவனுடைய கண்ணீரை பார்த்து தன்னுடைய கண்ணில் தண்ணீர் வருது அப்படின்னாக்கா இவங்க தெய்வம் தான் இப்போ உங்களுக்கு குரு அதிர்ஷ்டத்தானத்துல இருந்து சூரியனோட இணைந்து உங்க வாழ்க்கையை ஒளிர வைக்கிறார் இதனால நீங்கள் எதிர்பார்த்த வெற்றிகள் எதிர்பாராத வெற்றிகள் மன நிம்மதி தொழில் உயர்வு பண வரவு எல்லாமே சேர்ந்து வரப்போகுது குறிப்பாக கடந்த வருடம் வரைக்கும் பணம் வந்துச்சு ஆனா போயிடுச்சு இப்போ அந்த பணம் வந்து நிலைக்க போகுது போன பணம் திரும்ப வரப்போகுது புதிய வாய்ப்புகள் சேமிப்பு தங்கம் நிலம் புதிய தொழில் ஆரம்பம் இன்னும் சொல்ல போனா சின்னதா நீங்க உழைப்பு போட்டா கூட சரி பெரிய அளவில் உங்களுக்கு பலன் உண்டு அதே போலதான் சிறிய முதலீடு பண்ணா கூட அது பெருசாக வளர்ந்து பெரிய பண லாபத்தை கொடுக்கும் ஆனா கவனமா இருக்க வேண்டியது வெளிநாட்டுக்காரங்களே தெரியாத நண்பர்களோட பணத்தை கொடுக்கறது வாங்குறது இதெல்லாம் இருக்கக்கூடாதுங்க நிதானமா செயல்படணும் குடும்பத்தோட ஆலோசனை பண்ண பண்ணி தீர்மானம் எடுத்தா சம பலன் கிடைக்குங்க இதோட இந்த யோகம்ங்கிறது தொழில் ரீதியா எப்படி தெரியுமா இருக்கு கேந்திர திருஷ்டி யோகம் தொழிலுக்கே தீபம் ஏற்றி வைக்குது ஒருவேளை நீங்க அரசாங்க உத்தியோகத்துல இருக்கீங்க இல்ல தனியார் நிறுவனத்துல வேலை பாக்குறீங்க இல்ல வியாபாரம் பண்றீங்க எந்த துறைகளை நீங்க இருந்தாலும் சரி மீனராசி மீன லக்னம் மீனராசில இருக்கக்கூடிய ஒவ்வொரு நட்சத்திரத்துக்குமே எல்லா விதங்களிலுமே வளர்ச்சிக்கான வாய்ப்பு இருக்கு மேல் அதிகாரிங்க உங்களை மதிக்க ஆரம்பிப்பாங்க தாமதமா கிடைச்ச பதவி உயர்வு இப்ப உங்களை வந்து சேரும் வியாபாரிகள் புதிய ஒப்பந்தங்கள் புதிய வாடிக்கையாளர்கள் வெளிநாட்டில் வேலை செய்கிறவங்களுக்கு உயர்வி வெளிநாட்டில் வேலை செய்கிறவங்களுக்கு உயர்வு வேறு நாட்டுக்கு போகக்கூடிய அதிர்ஷ்ட வாய்ப்பு எல்லாமே நீங்க தைரியம் காட்ட போறீங்க தம்பி குருவுடைய பார்வை உங்க பக்கம் இருக்கு இது நாள் வரைக்கும் பிறவி குணம் வந்து மீனத்திற்கு தான் ஆனால் இது நாள் வரைக்கும் என்ன பண்ணிட்டு இருந்தோம் பேச முடியல கைகட்டி வாய்ப்புத்தி நிற்கிற மாதிரி ஆச்சு நம்ம பக்கம் நியாயம் இருக்கு நம்ம பக்கம் பேச முடியல பேசினாலும் அங்கே வந்து பலன் கிடையாது அப்படிங்கிற மாதிரி இருந்தோம் மீன ராசிக்கு இந்த காலம் வந்து குடும்பத்தில் ஒற்றுமைக்கான காலம் நீண்ட கால உறவுகள் இருந்த மன கசப்பு தீர்ந்து தம்பதிகளுக்கு இடையே இருந்த மன பிணைப்பு இப்ப வலுப்படுதுங்க திருமண யோகம் தடைபட்டவங்களுக்கு இப்ப நல்ல நேரம் நல்ல வாழ்க்கை அமையும் குறிப்பா குழந்தை பாக்கியம் இப்ப கிடைக்கும் நீங்க ஒரே விஷயம் தாங்க கவனிக்கும் கடந்த கால கஷ்டங்களை மனசுக்குள்ள கொண்டு வராம அதை விட்டு விலகுங்க முன்னாடி போங்க தெய்வம் உங்களுக்கு வழிகாட்டுது விவசாயிகளுக்கு எல்லாம் மழை உகந்த காலமாக வருது நிலத்தினுடைய உழைப்புக்கு இப்போ பலனுண்டு பழைய கடன்கள் தீரப்போகுது கூலி வேலை செய்கிறவங்களேருந்து புதிய தொழில் வாய்ப்புகள் வேலையில் வந்து உறுதிங்க நீங்கள் உழைச்சதுக்கு தக்க மதிப்பு கிடைக்கும் அரசியல்வாதிகளுக்கு மக்கள் நம்பிக்கை உயருது தலைமை பொறுப்புக்காக நீங்கள் தேர்ந்தெடுக்கப்படுவீங்க ஆன்மீகத்தை சொல்லணும்னாக்கா இது உச்ச கட்ட நேரம்ங்க உங்களுடைய பார்வை ஆன்மீகத்தில் நம்பிக்கை கொடுக்குதுங்க நிம்மதியை கொடுக்குது தினமும் காலையில் ஓம் நமோ நாராயணா இந்த மந்திரத்தை சொல்லுங்க வெள்ளிக்கிழமைகளில் கிழமைகளில் நீங்க வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம்னு பார்த்தா குறிப்பா குருவினால தான் உங்களுக்கு அதிர்ஷ்டம் இல்லையா உங்களுடைய அதிபதியாகவும் அவர் இருக்கிறதுனால வியாழக்கிழமைகளில் வெள்ளை அல்லது மஞ்சள் நிற ஆடைகளை அணிகிறது ஆலய வழிபாடுன்னு கேட்டிங்கன்னா திருச்செந்தூர் முருகனை வழிபாடு செய்கிறது திருப்பதி வெங்கடாஜலபதியை வழிபாடு செய்தது குருவுடைய பார்வையை பெறுவதற்கு ஆலங்குடி குருஸ்தலம் போறது தஞ்சை பிரகதீஸ்வரர் ஆலயம் போறதெல்லாம் சிறப்புங்க அதே போல ஒவ்வொரு வியாழக்கிழமையும் நவ கிரகங்களில் வீற்றிருக்கக்கூடிய குரு பகவானுக்கு நெய் தீபம் ஏற்றி வழிபாடு செய்யணும் முடிஞ்சா மாதத்துல ஒரு நாள் யாருக்காவது அன்னதானம் பண்ணுங்க இதனால உங்க வாழ்க்கையில தடைபட்ட சக்திகள் தானாக விலகும் சோ மீன ராசிக்காரங்களுக்கு இதுவரைக்கும் நீங்க சந்திச்ச சோதனைகள் இனி வரக்கூடிய சாதனைகளா மாறப்போகுதுங்க குருவினுடைய ஒளியும் சூரியனுடைய பார்வையும் சேர்ந்து உங்க வாழ்க்கையை தங்க பாதையில வழிநடத்த போகுது உங்களுடைய கண்ணீர் வியர்வை ரெண்டுமே இப்போ வெற்றியின் வடிவமாக உங்களை வந்து சேரப்போகுது அதனால இனி வரக்கூடிய நாட்கள் இருந்து உங்க வீட்டுல ஒவ்வொரு தீபமும் உங்க விதியை ஒளிர வைக்கக்கூடிய தீபமாக மாறட்டும் மீனராசிக்காரங்க உங்க வாழ்க்கையே போகுது நம்பிக்கை வைங்க வழிபாடு பண்ணுங்க குருவை நினைச்சுக்கோங்க ஓகேங்களா புன்னகையோட ஒவ்வொரு நாளையும் தொடங்குங்க இது உங்களுடைய நேரம் இது உங்களுக்கான ஒளி இனியல் எந்த விதத்திலையுமே உங்களுக்கு தடையோ தாமதமோ குத்தமோ குறையோ எதுவுமே வராது சகல விதங்கள்லையுமே சௌபாக்கியம் நிறைய சந்தோஷமா வாழ போறீங்க வாழ்த்துக்கள்ங்க இப்பவே உங்களுக்கு நான் வந்து விஷ் பண்ணிக்கிறேங்க நல்லா இருப்பீங்க உங்களுடைய சந்தோஷம் உங்களுக்கு மட்டும் இல்லைங்க உங்களால பல பேருக்கு வரப்போகுதுங்க ஸோ நல்லா இருக்க போறோம் ரொம்ப ரொம்ப நல்லா இருக்க போறோம் நம்மளால பல பேருக்கு வாழ்க்கை ஒளிரப் போகுது நன்றிங்க வரக்கூடிய வாய்ப்புகளை மட்டும் கெட்டியாக பிடிச்சிக்கோங்க இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க மேலும் பிடிச்சிருந்தா ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க வாழ்த்துக்கள் வாழ்க வளமோடு நலமோடு நன்றி வணக்கம்